தென்னிந்திய திரையுலகில் வளர்ந்து வரும் நடிகைகளுள் ஒருவரான Ammu Abhirami பைரவா படத்தின் மூலம் சினிமாவில் நுழைந்தவர். அதன்பின் விஷ்ணு விஷால் நடித்த ராட்சசன் படத்தில் முக்கியமான கேரக்டரில் நடித்து அனைவருக்கும் தெரியும் முகமாக மாறினார். அம்மு அபிராமிக்கு வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவான asuran படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தேசிய விருது பெற்ற asuran படத்தில் தனுஷின் முறைப்பெண்ணாக நடித்திருந்தார். இந்த படமும் இவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. இந்நிலையில் நடிகை Ammu Abhirami யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், நான் தனிப்பட்ட வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை வேறு வேறு என்பதில் உறுதியாக இருக்கிறேன். ஒரு நடிகையாக என்னுடைய கேரக்டரை பற்றி, என் நடிப்பை பற்றி தான் பேச வேண்டும். என் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி இல்லை என்பதில் தெளிவாக இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் எதையும் எந்த பேட்டியிலும் நான் சொல்லியது இல்லை. இதுவரைக்கும் எந்த சர்ச்சையிலும் நான் சிக்காமல் இருப்பதற்கு இதுதான் காரணம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், 10ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒருவரை ஒன் சைடா லவ் பண்ணேன். அதை மறைக்க கூட தெரியாமல் வீட்டில் பங்கமாக மாட்டி அடி வாங்கினேன். என் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை என்னால் மறக்கவே முடியாது. நான் எப்பொழுதும் ஜாலியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். இதனால் எப்பொழுதும் ஏதாவது செய்து கொண்டே இருப்பேன். எனக்கு ஆட்டோவில் போவது ரொம்ப பிடிக்கும். அப்படி போகும்போது மாஸ்க் போட்டுக்கொள்வேன். அப்படி மாஸ்க் போடவில்லை என்றாலும் யாரும் பெருசா கண்டு கொள்ள மாட்டார்கள். நம்மிடம் வித்தியாசமாக ஏதாவது இருந்தால் மட்டும்தான் மக்கள் நம்மை கூர்ந்து கவனிப்பார்கள் என்று Ammu Abhirami அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார்.